அனைவருக்கும் நமஸ்காரங்கள். வரக்கூடிய 2024 தமிழ் புத்தாண்டு கடகராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திர நேர்களே, இந்த 2024 அப்படிங்கிறத விட 2024 ஏப்ரல் மாசத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்திக்கங்க. இந்த புத்தாண்டு தொடக்கக்கூடிய முதல் நாளே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு போராட்டம். ஓப்பனா சொல்லணும்னா 12 ராசிகள்ல அதிகமான பிரச்சனையை அனுபவித்த ராசி கடகராசி தான். ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரே காரணம், 10ல் குரு, பதவி பறிப்பு இருக்கும், வேலை மாறுதல் அப்படிங்கிறது ஒவ்வொரு கடகராசிக்காரர்களும் அனுபவித்த மிகப்பெரிய பிரச்சனை. சில பேர் வேலையே எல்லாம் வீட்டுல உட்காந்துருப்பீங்க, உங்களுக்கு எங்க போனாலும் பிரச்சனை, சண்டை, வீண் வாக்குவாதங்கள், விரயங்கள். நீங்க ஒரு பணம் உங்களுக்கு அதிகமா வந்திருக்கும், ஆனா எப்படி செலவாயிருக்குன்னே தெரியாது. நீங்க நல்லா உழைச்சாலும் மரியாதை இருக்காது, தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர் அப்படிங்கிறது அதிகமா வந்திருக்கும். அசிங்கங்கள், அவமானங்கள், வாழ்க்கையில வனவாசம் அப்படிங்கிறது சென்ற ஆண்டு அதிகமாக ஏற்பட்டிருக்கும். ஸோ வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு கடகத்துக்கும் ரொம்ப லாபம். எப்படி லாபம்னு சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன், லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்கிறார். சுக்கிர பகவானுடைய வீட்டுல குரு பகவான் அமர்கிறார். இந்த ஒரு விஷயம் போதுங்க, வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு கடகராசிக்காரர்களுக்கும் அபரிமிதமான லாபங்களை ஏற்படுத்தும். கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும். முக்கியமா உங்க மனசுல ஒரு குறை இருக்கு பாருங்க, இந்த குறை கண்டிப்பா நிவர்த்தியாகி மன மகிழ்ச்சிங்கிறது கண்டிப்பா ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் ஏற்படும். கடகராசினியர்களுக்கு இந்த ஆண்டு நல்லது நடக்க வேண்டும் என்று இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.